إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர் ஒருவர் தொடுக்கின்ற அடுத்த கேள்வி என்னவென்றால், நான் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்கின்றேன், அல் குர்ஆனை அதிகம் ஓதுகின்றேன், இருந்தாலும் எனது உள்ளத்தில் உள்ள கவலைகள் சஞ்சலங்கள் நீங்குவதாக இல்லை. அல் குர்ஆனிலே அல்லாஹ் அவனது திக்ர்களை கொண்டு உள்ளங்கள் சாந்தி பெறுகின்றன என கூறுகின்றான். இந்த நிலையிலே எனதுள்ளம் சாந்தி அடையாமல் இருப்பதற்குரிய காரணம், ஒருவேளை அந்த திக்ரிலே நான் சரியாக ஈடுபடவில்லை என்பதா, அல்லது அதன் உண்மையான காரணம் என்ன என்பதை தெளிவுபடுத்துமாறு நண்பர் ஒருவர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். இந்த திக்ர் என்பது என்ன என்பதை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திக்ர் செய்வதென்பது பொதுவாக அல்லாஹ் ரசூல் கற்றுத்தந்த சில நன்மை தரக்கூடிய வார்த்தைகளை நாவினால் கூறுவது என்ற புரிதல் தான் அனைவருக்கும் முதலிலே ஏற்படுகின்றது. அதுவும் சரியானது. ஆனால் திக்ரை கொண்டு உள்ளங்கள் அமைதி பெறுவது பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்ற அந்த வசனம், அதன் முந்திய வசனத்தோடு முதலிலே அதனை படித்து அதன் சரியான கருத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். பதிமூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வசனங்கள். நபியே, நீர் கூறுவீராக, நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடுகின்றவர்களை வழிகெடுக்கின்றான். யாரெல்லாம் அவனின்பால் சாய்கின்றார்களோ திரும்புகின்றார்களோ அவர்களை நேர்வழியின்பால் செலுத்துகின்றான். அவர்கள் யாரென்றால் விசுவாசம் கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு அவர்களது உள்ளங்கள் அமைதி அடையும், சாந்தி பெறும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதன் பிறகு இறுதியாக அல்லாஹ்வின் திக்ரை கொண்டு உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன, திருப்தி அடைகின்றன, சாந்தி அடைகின்றன என கூறுகின்றான்.
இந்த வசனத்தில் அல்லாஹுடைய திக்ர் என்பது வஹி மூலம் அல்லாஹ் இறக்கிய அல் குர்ஆன், சஹீஹான ஹதீஸ், இந்த இரண்டை குறிப்பதற்கும் திக்ர் என்ற வார்த்தை குறிப்பிடப்படும். இப்போது ஈமான் கொண்டவர்கள் யாரெல்லாம் அல்லாஹ்வின் பால் திரும்பி ஈமான் கொள்கின்றார்களோ அவர்களது உள்ளங்கள் அல்லாஹுடைய அந்த வஹியை கொண்டு அமைதி அடையும், சாந்தி அடையும் என்பதுதான் சரியான பொருளாகும். அதாவது குர்ஆன் சுன்னாவிலே ஈமான் கொண்ட ஒரு மனிதன் அவனுக்கு சஞ்சலங்கள் ஏற்படும் போது அதன் உண்மை நிலை என்ன, ஏன் ஏற்படுகின்றது, உள்ளத்தை சாந்தியடைய செய்ய என்ன செய்ய வேண்டும் போன்ற விடயங்கள் உட்பட குர்ஆன் சுன்னாவிலே அது கூறப்பட்டுள்ளது. உதாரணமாக இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் இரண்டு மூன்றாவது வசனங்கள். நாம் ஈமான் கொண்டு விட்டோம் என கூறிவிட்டால் வெறுமனே நாம் விட்டுவிடப்படுவோம் என மனிதர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்களா? வலகத் ஃபதன்னல்லதீன மின் கப்லிஹிம், இவ்வாறு ஈமான் கொண்டவர்களை நிச்சயமாக இவர்களுக்கு முன்னர் பல விடயங்களை கொண்டு நாம் சோதித்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனத்தின் பின்னணியிலே ஈமான் கொண்டவர்களது உள்ளங்கள் அவன் தந்த வஹியாகிய குர்ஆன் சுன்னாவை கொண்டு அமைதி பெறும், ஆறுதல் பெறும் என்பது ஈமான் கொண்டவர்கள் சோதிக்கப்படுவார்கள் என்ற விடயத்தை திக்ராகிய குர்ஆன் சுன்னா கூறுகின்றது. ஈமான் கொண்ட ஒருவருக்கு சோதனைகள் சங்கடங்கள் ஏற்படும் போது இது அல்லாஹ்வினால் என்னை பரீட்சிப்பதற்காக எனது அந்தஸ்துக்களை உயர்த்துவதற்கான சோதனைகள் என்ற விடயத்தை அவர் குர்ஆன் சுன்னாவிலிருந்து அறிய முடியும். இப்படி அறிகின்ற போது அவர்களுக்கு என்ன பிரச்சினை ஏற்பட்டாலும் அல்லாஹ் என்னை சோதிக்கின்றான், எனது அந்தஸ்துக்களை உயர்த்துவதற்காக இவ்வாறு செய்கின்றான் என்பதை தெரிகின்ற போது அப்போது அந்த உள்ளங்கள் அமைதி பெற்றுவிடும், திருப்தி அடைந்து விடும். நபியின் வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறந்த சிறிய ஒரு உதாரணத்தை கூறுவதென்றால், தொடராக வகி வந்து கொண்டிருந்த நிலையிலே ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் நபியிடம் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வகியை கொண்டு வரவில்லை.
இது நபி அவர்களுக்கும் மிக பெரும் கவலையாகிவிட்டது. நபியிடம் ஷைத்தான் வருகின்றான் என்ற தீய பிழையான நம்பிக்கையில் இருந்த ஒரு சிலர், ஒரு பெண் முகமதிடம் வருகின்ற ஷைத்தான் ஒரு சில நாட்களாக வரவில்லை என்று கூறிவிட்டாள். இது நபி அவர்களுக்கு மிகப்பெரிய கவலையை தந்தது. அதன் பிறகுதான் அத்துஹா, காலை பொழுது என்ற அந்த தொன்னூற்றி மூன்றாவது அத்தியாயம் இறங்குகின்றது. அதிலே அல்லாஹ் நபி அவர்களை ஆறுதல் படுத்துகின்றான். அல்லாஹ் உம்மை கைவிடவில்லை என்ற விடயத்தை கூறுகின்றான். இப்போது நபி அவர்கள் கவலை அடைந்த நிலையிலே நபியை சோதிக்கின்ற அந்த விடயத்தில் ஒரு சோதனையாக ஒரு சில நாட்கள் நபி அவர்களுக்கு வஹி வரவில்லை. இப்போது குர்ஆன் சூரா ஒன்றாகிய இந்த துஹா என்ற அத்தியாயம் இறக்கியதன் மூலம் நபி அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கின்றது. இதே போன்றுதான் திக்ரை கொண்டு விசுவாசிகளின் உள்ளங்கள் திருப்தி அடையும், அமைதி பெறும் என்பது. இங்கே திக்ர் என்பது குர்ஆன் சுன்னாவாகும். ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற சஞ்சலங்கள் குர்ஆன் சுன்னாவை படிக்கின்ற போது இவ்வாறு இந்த சஞ்சலங்கள் என்பது எனக்கு ஏற்படுகின்ற சோதனை என்பதை அவர் தெரிந்து கொள்வார். எனவே இவ்வாறான அந்த அல்லாஹுடைய வார்த்தைகளை செவிமடுப்பதன் மூலம் அவரது உள்ளம் அமைதி சாந்தி பெற்றுவிடும். ஆகவே சுருக்கம், அல்லாஹ்வின் திக்ரை கொண்டு உள்ளங்கள் அமைதி அடைவதென்பது ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற எந்த பிரச்சினையாக இருந்தாலும் அவன் குர்ஆன் சுன்னாவை படிக்கின்ற போது அந்த சோதனை ஏன் ஏற்படுகின்றது என்பதை அறிந்து கொள்ளுகின்றான். அதிலே பொறுமையாகவும் தூய்மையாகவும் இருப்பவர்களுக்கு வழங்கப்படும் கூலிகளை குர்ஆன் சுன்னாவை கொண்டு அவன் அறிந்து கொள்ளுகின்றான். எனவே அவனுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சினைகள் சோதனைகள் வந்தாலும் அது தனது அந்தஸ்தை கூட்டுவதற்கும் ஒரு விசுவாசியின் அடையாளம் என்பதை தெரிகின்ற போது அவனது உள்ளம் சாந்தி அடைந்து விடும். எனவே அல்லாஹுடைய திக்ரை கொண்டு உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்ற அந்த விடயத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே நாவினால் அல்லாஹ்வை நினைவு கூறப்படுகின்ற திக்ர்கள் அது உள்ளத்திற்கு அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வை தடு தரும் என்று இந்த இடத்தில் திக்ர் என்ற வார்த்தையின் கருத்தை தவறாக புரிந்து வெறுமனே பெரும்பாலும் குர்ஆனின் கருத்தை அறியாமல், நாம் கூறுகின்ற திக்ருடைய வார்த்தைகளை அறியாமல் திக்ர் செய்வதும் குர்ஆனை ஓதுவதும் மனதுக்கு ஆறுதலை தரமாட்டாது. எனவே குர்ஆனை ஓதுகின்ற போது அது எமக்கு வழிகாட்டுகின்ற நூல், அதனை கருத்தை அறிந்து நாம் அதனை படிக்க வேண்டும். திக்ர் செய்வது கூட அதன் கருத்தை உணர்ந்து திக்ர் செய்ய வேண்டும். எமக்கு ஏற்படுகின்ற பிரச்சினைகள் ஈமான் கொண்ட ஒவ்வொருவரும் சோதிக்கப்படுவார்கள். எந்த பிரச்சினை ஏற்பட்டாலும் அது அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்படுகின்ற சோதனை, அதற்கு மிகப்பெரிய கூலி இருக்கின்றது என்பதை குர்ஆன் சுன்னாவில் இருந்து நாம் உணர்வதன் மூலம், அறிவதன் மூலம் உள்ளங்கள் திருப்தி அடையும், அமைதி பெறும் என்பதைத்தான் அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இதன் கருத்தை உணர்ந்து அவ்வாறு அல்லாஹ்விடம் அத்தனை பிரச்சினைகளையும் அவனிடம் பொறுப்புச்சாட்டி உதவி தேடி, இந்த சிரமங்கள் என்பது எமக்கு அல்லாஹ் அந்தஸ்தை உயர்த்துவதற்கான, எம்மிலே உண்மையானவர்களை தேர்வு செய்வதற்கான அல்லாஹுடைய வழிமுறை என்பதை அறிகின்ற போது அனைத்து பிரச்சினைகளிலும் இருந்து உள்ளங்கள் விடுபட்டு நிச்சயமாக அந்த உள்ளங்கள் சாந்தி பெறும்.